இறங்கி அடிக்கிறாங்க அதுக்கு ஒரு தலைவர் ஒரு மெம்பர் ஆப் பார்லிமெண்ட் நேத்து பேசி இருக்கிறாரு அவன் முறைச்சதுக்கு அவன் ஆணவத்துக்கு தான் அந்த அடினு அப்ப முறைச்சா நீங்க அடிப்பீங்களா நான் அடிப்பேன் ஏன்னா அவன் என்ன பார்த்து முறைச்சான்னு சொல்றதெல்லாம் வந்து நாம ஜனநாயகத்துல இருக்கோமா என்னன்னு அப்படின்னு பயமா இருக்கு அத்தனை பேரு பாத்துட்டு இருக்கிறாங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க அங்க வச்சு நீங்க பாட்டுக்கு அடிக்கிறீங்க அடிக்கிறது ஆணவமா அடி வாங்கினவனுக்கு ஆணவமாங்க பயங்கரமான சதிங்க சதி உங்களுக்கு தெரியாதா இதெல்லாம் வந்து பயங்கரமான சதி ஜாதிய பார்த்து அது அந்த காருக்குள்ள யாரு எந்த ஜாதின்னு பார்த்துதான் அந்த வழக்கறிஞர் வந்தாரு எவ்வளவு பெரிய சதி அவர்கள் இப்படி பேசுவாரு அப்படிங்கறது வந்து அவர் எப்படியெல்லாம் பேசுவாருங்கிறது ஒரு ஆச்சரியம் கிடையாது ஆனா இப்படி கூட பேசுவாருங்கிறது ஒரு அவருக்கே புதுசா இருக்கும்னு நினைக்கிறேன் ஆஹ் விஜய் அவர்கள் சதினு சொன்னா அதுல ஏதோ ஒரு நம்ம வந்து ஏத்துக்க கூடிய ஒரு நியாயம் இருக்கு திரும்ப அவர்கள் ரோட்ல போயிட்டு இருந்தாரு ஏன்னா என்ன தாக்குனாங்க சதிங்கிறாரு சரிங்க அப்படியே ஒருத்தர் வந்து வேணும்ட்டே வந்து அவர் கார் முன்னாடி வந்து விழுந்து அவர் இடி வாங்கிக்கிட்டாருன்னு நினைச்சா கூட இவங்க இறங்கி அடிக்கிறாங்க அதுக்கு ஒரு தலைவர் ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் நேத்து பேசிருக்கிறாரு அவன் முறைச்சதுக்கு அவன் ஆணவத்துக்கு தான் அந்த அடின்னு அப்போ முறைச்சா நீங்க அடிப்பீங்களா இல்ல இப்போ இந்த மாதிரி அவருக்கு அவரை அவரை சார்ந்தவர்களுக்கு நாம பேசினாலே அது பேசிய குற்றம் அவர் எப்படிங்க நான் அடிப்பேன் ஏன்னா அவன் என்னை பார்த்து முறைச்சான்னு சொல்றதெல்லாம் வந்து நாம ஜனநாயகத்துல இருக்கோமா என்னன்னு அப்படின்னு பயமா இருக்கு இதுக்கெல்லாம் வந்து நம்முடைய ஆட்சி வந்து கேஸ் போடாது இதுக்கு ஒருத்தங்களை பட்ட பகல்ல அத்தனை பேர் பாத்துட்டு இருக்கிறாங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க அங்க வச்சு நீங்க பாட்டுக்கு அடிக்கிறீங்க அடிக்கிறது ஆனவாமா அடி வாங்கினவனுக்கு ஆனவாமாங்க ஆர்ஜி கர் இன்வெஸ்டிகேஷனே இன்னும் சரியா முடியல அவங்க வந்து அதை அமுக்கி அதை எப்படியாவது சமாளிக்கணும் அப்படின்னு பாத்துட்டு இருக்கும் போது அடுத்தது இது வெளியே வந்திருக்கு வெளியே வராதது எத்தனை இருக்குன்னு தெரியல ஆஸ்பத்திரிக்கு சீக்குக்காக போறவங்களை வேற ஒரு விஷயத்தை பண்ணி அனுச்சிருவாங்க போல இருக்கு அது ரொம்ப ஒரு பெண்ணா இதையெல்லாம் பொழுது ரெண்டு விஷயங்க வெஸ்ட் பெங்கால்ல பெண்மையை குறிச்சு பேசும்பொழுது ஆஹ் இன்னொரு ஒரு விஷயத்த நம்ம சொல்லணும் பெண்ணா இதெல்லாம் பார்க்கும்போது பதறுது ஐயா நம்ம நல்லதாலும் மேற்கு வங்கத்தை இல்ல அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம் மம்தா பானர்ஜி ஒரு பெண் தலைவர் அவங்க வந்து அவங்க ஆட்சியில கட்சியை விடுங்க பெண்களுக்கான ஒரு பாதுகாப்புங்கிறது ஒரு அடிப்படை இல்லையா இங்க வகையில தமிழ்நாட்டு ஊடகங்களை நான் ரொம்ப பாராட்டுறேன் அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல அந்த பெண்ணின் அடையாளத்தை வெளியே சொல்லாம அதே சமயத்துல நீதிக்காக கட்சி பாகுபாடு இல்லாம எல்லா பிரசுமே வந்து ரொம்ப ஃபாலோ பண்ணாங்க அதெல்லாம் வந்து பெரிய விஷயங்க ரொம்ப நன்றி இன்னும் அதே போல எனக்கு ஒரே ஒரு இது எங்கேயாவது சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தது இந்த தஸ்வந்த் வெளியே வந்துட்டான் வயிறு எரியுதுங்க வயிறு எரியுதுங்க அப்புறம் என்னங்க இருக்கு தமிழ்நாட்டுல நம்ம என்னங்க பதில் சொல்ல முடியும் அவன் ஆஹ் எல்லாம் வந்து வெடிகுண்டு புரளி அப்படின்னு சொல்லி வீட்டை சோதனை யாரும் போட மாட்டாங்களான்னு ஆசையா இருக்கு இல்ல நான் ஒரு தான் பாக்குறேன் அவங்க வந்து சொல்றது ஒண்ணு செய்யறது வேற ஒண்ணு ஊருக்குத்தான் உபதேசம் அடி உனக்கும் எனக்கும் அல்ல அப்படிங்கறத எப்பவுமே பாத்துட்டு இருக்கிறது ஜாதிய மத்தவங்க பேசக்கூடாது ஆனா நாங்க பேசுவோம் அதுவும் கோயம்புத்தூர்ல நாயுடு என்ற ஜாதி பெயர் இன்னைக்கு எலெக்ஷன் வருது அப்படிங்கும் இதெல்லாம் வந்து நடக்கிறது வந்து நீங்க ஆச்சரியமா கேள்வி கேட்கறது ரொம்ப வியப்பா இருக்கு வீரமணி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு ஜிடி டி நாயுடு அவர்களை நாங்க நாயுடுவா பாக்கல நாங்க விஞ்ஞானியாதான் பாக்குறோம் அந்த ஒரு மரியாதையோட தான் நம்ம வந்து இத பண்ணிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க சரி ஒத்துக்கிறோம் அப்படி கூட ஒத்துக்கலாம் அப்ப தமிழ்நாட்டுல ராஜாஜிய முதலமைச்சரா பாக்கலையா அவரை குலுக்கபட்டர்னு தானே சொன்னீங்க அப்போ காமராஜரை நாடாரா தானே பாத்தீங்க அவரை வந்து முதலமைச்சரா பாக்கலையா சார் ராமனை வந்து நீங்க விஞ்ஞானியா பாக்கலையா இப்படி கேள்வி வருமா வராதா ம் கேள்வி வருமா வராது இவர் மட்டும் நீங்க விஞ்ஞானியா பாக்குறீங்களா அப்ப மற்ற சமூகத்தினரை நீங்க வந்து ஜாதியா பாப்பீங்க இவரை மட்டும் நீங்க ஜாதியா பாக்கலன்னு சொன்னா அது என்ன ரகசியம் அப்படின்னு ஐயா அவர்கள் வீரமணி ஐயா அவர்கள் கண்டிப்பா தெளிவுபடுத்தணும் இல்ல ஜி டி நாயுடு அவர்களை மரியாதை செய்வது அவருடைய நினைவை பரப்புவது அப்படிங்கறத வந்து நாம எப்பவுமே ஏத்துக்கிறோம் ஒரு கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவராக அண்ணாமலை அவர்கள் அதுக்கு வரவேற்பு கொடுக்கறது புரிந்து கொள்ள முடிகிறது ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க அண்ணாமலை அவர்கள் ஜாதி பேரெல்லாம் எல்லாம் ஒழிப்போம் அப்படின்னு என்னைக்காவது வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரா நான் வந்து ஜாதிக்கு எதிரி கிடையாதுங்க உலகத்துல யாரும் ஜாதிக்கு எதிரா இருக்குல்ல ஜாதி கொடுமைகளுக்கு ஏற்ற தாழ்வுகளுக்கு அதுக்குதான் நம்ம எதிரியா இருக்கிறோம் ஒரு ஒரு நல்ல குலத்திலிருந்து ஒரு நல்ல இருந்து வர்றதை யாருமே வந்து மறுக்க மாட்டாங்க நீங்க எப்படி அது என்னோட கேள்வி என்னன்னா நீங்க அப்போ வஉசிய நீங்க பிள்ளையாதானே பாத்தீங்க சிதம்பரனார் அப்படின்னு மாத்தனீங்கல்ல அதே போல நீங்க பசும்பொன் ஐயாவை சொல்லிடுவீங்களா தேவராய நீங்க சொல்லிடுறீங்களா முத்துராமலிங்கம் அப்படின்னு சொல்லுவீங்களா நீங்க ஒவ்வொருத்தருடைய அடையாளத்துல அவங்க ஒருத்தருடைய அடையாளத்துல நம்முடைய வரலாறு அடங்கி இருக்கு சுதந்திர போராட்டம் அடங்கி இருக்கு நம்முடைய சமூக நீதிக்கான அடிப்படை அவங்க எல்லாம் எட்டிட்டு போனவங்க அதையெல்லாம் நம்ம மறக்க கூடாது ஜாதி பேரை மட்டும் அடிச்சுட்டா ஜாதி ஒழிஞ்சிருச்சாங்க ஆயிப்போச்சுங்க இந்த ரோட்டுல ஜாதி பேரையெல்லாம் தார் போட்டு அழிச்சு எத்தனை வருஷம் ஆச்சு இப்போ அறுபது வருஷத்துக்கு மேல ஆயிப்போச்சு போச்சு அழிஞ்சு போச்சா ஜாதி இன்னைக்கு வரைக்கும் ஜாதியை பார்க்காம திமுக திமுக ஒரு இடத்துல ஒரு வேட்பாளர் நிறுத்த முடியுதா அதனால ஜாதிக்கு யாருமே வந்து எதிரி கிடையாது தான் நம்ம வந்து எதிரியா இருக்கும் ஒரு ஆடவ குலை நடக்குதா அங்க எங்க போச்சு உங்களுடைய ஆக்டிவிசம் அதுக்கு ஏதாவது சொன்னீங்களா நீங்க அதுக்கு ஐயா வீரமணி அவர்கள் ஏதாவது பேசினாரா இப்ப பேசுறாரு பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய தேசிய கட்சி பாஜக அது வந்து பாதிப்புங்கிறது தேசிய அளவில் பாராளுமன்ற தேர்தலில் தான் அது வந்து ரொம்ப அதிகமாகவும் ரொம்ப நிதர்சனமாகவும் நமக்கு தெரிஞ்சிட்டு இருக்கு இனிமேலும் இன்னும் கண்ணுக்கெட்டின தூரம் வரைக்கும் அதுக்கு வந்து வேற கவுண்டரோ இல்ல வேற மாற்றமோ வந்து தேவையும் இல்லை கண்ணுக்கு தெரியவும் இல்லை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வளர்ந்து வரும் ஒரு கட்சியாக பாஜக ஒரு அபரிமதமான வளர்ச்சியை கண்டிருக்கு அந்த வளர்ச்சிக்கு நம்ம வந்து ஆளும் திமுக ஆட்சிக்கு நம்மளுடைய நன்றிகளை கூட தெரிவிச்சுக்கிறோம் ஏன்னா எதுவுமே செய்யாம அவங்க வந்து ஜஸ்ட் கொடுத்ததை நல்லபடியா ஆட்சி செஞ்சிருந்தாலே வந்து இந்த அளவுக்கு சனாதனத்துக்கு ஆதரவு பெருகி இருக்குமா அப்படின்னு சொல்ல தெரியல ஆனா அவங்க வந்து நாலொரு குற்றமும் பொழுது ஒரு பழியுமா இருக்கிறதுனால வேற வழி இல்ல பாஜக என்ற ஒரே ஒரு கட்சி தான் இந்த கடவுள் மறுப்பு இன வெறுப்பு ஜாதி அரசியலுக்கு எதிராக குறிப்பாக வாரிசு அரசியலுக்கு ஒரு மாற்றாக வந்துட்டு இருக்கு தேசிய கட்சி தான் அதிமுக என்ற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அலையன்ஸ் பார்ட்னர் இருக்கிறாங்க இன்னும் பல கட்சிகள் நீங்க பார்த்துட்டு தானே இருக்கீங்க புதிய பழைய கட்சிகள் எல்லாருமே கூட்டணிக்கு வரத்தான் போறாங்க ஃபர்ஸ்ட் குறிக்கோள் முதல்ல ஆட்சியை மாத்தணும் அதுக்கப்புறம் மாத்தது எல்லாத்தையும் பேசி தீர்த்துக்கலாம் தாவேக்காய் இந்த கூட்டணியில இணையணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இதை நான் இன்னைக்கு புதுசா சொல்லல எப்பவுமே சொல்லிட்டு இருக்கிறது தான் தமிழக மக்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிற எல்லாருமே ஒருமுகமா சந்திக்கணும் இந்த தேர்தலை ஆஹ் ஏன்னா திமுக கூட்டணியில வந்து ஒரு நம்பர்ஸ் அவங்களுக்கு வந்து எஸ்டாப்லிஷ் ஆயிடுச்சு கன்சாலிடேட் ஆயிடுச்சு அவங்களுக்கு தான் இஸ்லாமிய ஓட்டுகள் விழும் அவங்களுக்கு தான் மைனாரிட்டிஸ் ஓட்டுகள் விழும் அப்படிங்கிற கனவுல அவங்க இருக்கிறாங்க அதையெல்லாம் வந்து ஒரு சரியான ஒரு பதிலடி கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி தேவைதான் தேவைதான்ப்படுது